ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கிச்சனுக்கு தேவையான ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க. என்ன டிப்ஸ்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது நம்ம ஒரு புது திங்ஸ் வாங்குவோம், பாத்திரம் வாங்குவோம், அதில் வந்து ஸ்டிக்கர் லேபிள் ஒட்டி இருக்கும், ப்ரைஸ் லேபிள். அது எப்படி ரிமூவ் பண்ணுறதுனா, நம்ம கையில் பிச்சோன்னா அது என்ன ஆகும்னா பிசு பிசுன்னு அந்த இடம்லாம் ஆகும். அது கிளியர் ஆகிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக எப்படி அதை ரிமூவ் பண்ணலான்னு நான் வந்து இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு எந்த பாத்திரத்தில் வந்து உங்களுக்கு ஸ்டிக்கர் லேபிள் ஒட்டியிருக்கோ அதை வந்து அந்த ஹீட்டில் நீங்கள் காட்டணும். கையில் பிடிச்சிக்கோங்க, அது மேலே ப்ளேஸ் பண்ண வேண்டாம். கையில் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் பிடிச்சிங்கன்னா அந்த ஹீட் ஏறிடுச்சுன்னா ஒரு நைஃப் வச்சு லைட்டாக அதை எடுத்து விட்டிங்கனாலே அழகாக அது கையோடு வந்துடும். அது எந்த பிசு பிசுப்பு தன்மையும் இருக்காது அதில். ஸோ இந்த மாதிரி கிளாஸ் ஜார்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் சேஃபாக கையில் பிடிக்கும்போது எந்த இடத்துல நீங்கள் சூடுபடுதோ அதே இடத்துல கை வச்சிடாமல் பத்திரமா நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் இதை. பட் ரொம்ப ஈஸியாக டக்குன்னு அது வந்து லேபிளை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த மாதிரி தான் நான் ரெகுலராகவே பண்ணுறேன். ஸோ அதுதான் உங்களுக்கு நான் அதை தெரியப்படுத்தலான்னு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.